SmileyTrip.com India's number one travel and tourism company. நீங்கள் domestic or international tour plan பண்ணுறீங்களா அப்படின்னா SmileyTrip.com contact பண்ணுங்க. உங்கள் டூரை பக்காவாக பிளான் பண்ணி ட்ரிப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி தருவாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியன் வேர்ல்ட் வைஸில் ஃப்ரான்சைஸ் பிஸ்னஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஜஸ்ட் 10 to 15 lakhs invest பண்ணி SmileyTrip.com ஷோரூமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். For more details contact smileytrips.com.
சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்பான்னு கூப்பிட்டு நான் நிறைய ஏங்கியிருக்கேன். அந்த கஷ்டத்தெல்லாம் போக்குனது என் பையன்தான். அவன் முகத்தை பார்த்தப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருந்தனோ, அடுத்த நொடியே அவனை கடத்திட்டு போயிட்டான். அதுவும் எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க இதை பண்ணும்போது அப்போது நான் நல்லா இருக்க விரும்பல. சில நேரத்தில் கோவப்பட வேண்டியதாக இருக்குது. என் பையன் நான் கண்டுபிடிச்சே ஆகணும். அவன் இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை.
Well phone. Hello,
டேய் எங்கடா இருக்க?
நான் இருக்கிற இடம் உனக்கு தெரிய வேணாம், என்ன மேட்ரு சொல்லு.
குழந்தை எங்கடா தூக்கிட்டு போன?
ஏய், இந்த கார்த்தி மேல இருக்கிற கடுப்புல குழந்தைய தூக்கின்னு வந்துட்டேன். இப்போ என்ன பண்றேனே தெரியலடா எனக்கு.
டேய் உன்னை தாண்டா தேடிக்கிட்டு இருக்காங்க இங்க எல்லாரும். தயவு செஞ்சு சொல்றேன், குழந்தை எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையோ இல்ல கோயில் வாசல்லையோ போட்டு வந்துரு.
வேற கத்தினே இருக்கு, எனக்கு செம்ம கடுப்பா இருக்கு. வர்ற கடுப்புல எங்கேயாவது பாலார் பிரிட்ஜ்ல போட்டு போயினே இருக்க போறேன்.
டேய் அப்படிலாம் பண்ணாதடா, குழந்தை செத்து போச்சுன்னா அந்த பாவம் ஒண்ணு வந்து தாண்டா சேரும்.
டேய், இது உனக்கு தேவையில்லாத வேலை, போன் வைடா.
டேய் வேணாண்டா.
இது ஒண்ணு.
ஒரு அம்மாக்கு இதுக்கு மேலே ஒரு கஷ்டம் வராது. தனக்குன்னு பிறந்த குழந்தையோட முகத்தை கூட பார்க்கறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சா அதை விட நரக வாழ்க்கை இந்த உலகத்திலேயே இருக்காது.
சாய், சாய்,
சொல்லு பாலா.
சாய், கார்த்திக் இல்லையா? ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. உனக்கு விஷயம் தெரியுமான்னு தெரியல, உன் குழந்தைய கடத்துனது லோகேஷ் தான் சொல்லி தெரிஞ்சிடுச்சு.
என்னடா சொல்ற? எங்கடா குழந்தை? அவ ஏன் குழந்தை கடத்தணும்? சொல்லுடா, குழந்தை இப்ப எங்க இருக்கு? சொல்லுடா.
கார்த்திக் மேலே இருக்கிற கோவத்தினால அப்படி பண்ணிட்டான். குழந்தைய ரெட்டப்பாலத்தை ஆறுல தூக்கி போடலான்னு சொல்லி கொண்டு போனான். ஆனால் தூக்கி போட்டிருக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். இப்போ போனால் அவனை பிடிச்சிடலாம்.
அத்தை, அத்தை, நான் போய் குழந்தைய பார்த்துட்டு வரேன் அத்தை.
இல்ல சாய், நானும் கூட வரேன் சாய்.
இல்ல அத்தை, கார்த்திக் வருவான் அத்தை, அவன்கிட்ட எல்லாமே சொல்லுங்க. நான் போய் குழந்தைய எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டு வரேன். பாப்பா எங்க இருக்கடா? கடவுளே, எங்க போயிட்டான்?
எதுக்கு தம்பி இங்கே நிறுத்துற?
அங்க பாரு நான் யாருன்ட்டு. டேய், என் குழந்தை எங்கடா? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? ஒழுங்கு மரியாதையா சொல்றா.
கையறா, ஏ கையறா.
உன் குழந்தை என்கிட்ட தான்டா இருக்கு, என்னால் என்னடா பண்ண முடியும்?
ஏய், குழந்தை எங்கன்னு ஒழுங்கு மரியாதையா சொல்றா, இல்ல உன்னை இங்கேயே கொன்றுவேன்.
டேய், உனக்கு பயப்படலாம் முடியாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோடா. எனக்கு கோவம் இவன் மேலே. இப்போ கூட குழந்தைய பாலார் பிரிட்ஜ்லேருந்து தூக்கி போடலான்னு தான் கொண்டு போனேன்.
ஏய், என் குழந்தை என்னடா பண்ண?
ஆனால் கொல்லலை. குழந்தைய கொல்ற அளவுக்கு மனசாட்சி இல்லாதவங்களாம் நான் கிடையாது. அதான் குழந்தைய கொடுத்துட்டு வந்துட்டேன்.
யாருக்கிட்ட கொடுத்த?
எஸ்,
என்னடா ஆச்சு?
மணி ஏர்ன் பண்ணிட்டேன்.
எப்படி?
லோட்டஸ் 365னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் 50+ cricket related questions like எந்த டீம் வின் பண்ணுவாங்க, யார் செஞ்சுரி அடிப்பா, யார் மேன் ஆஃப் the match வாங்குவான்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ணி ஆன்சர் பண்ணுறது மூலியமாக நிறையவே ஏர்ன் பண்ணலாம். இதில் கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் 200+ ஆன்லைன் கேம்ஸும் இருக்குது. அதில் நம்ம கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ணால் அட்ராக்டிவ் ப்ரைஸஸ் கூட கிடைக்கும். லோட்டஸ் 365ல 10 மில்லியன் பீப்புள் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. Bollywood celebrities like Nawazuddin Siddiqui, Urvashi Rautela, Sunil Shetty, Kajal Aggarwal, Neha Sharma தான் இவங்க ப்ரொமோட்டும் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க தான் பிராண்ட் அம்பாசடர் கூட. இவங்க கிட்ட 24/7 1-to-1 customer சப்போர்ட்டும் இருக்குது. lotus365.inல இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணி welcome போனஸாக 365 rupees earn பண்ணி கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகேடா, நான் உடனே ரெஜிஸ்டர் பண்ணி ப்ளே பண்றேன்.
All the best.
ப்ரோ, அந்த பலூனை நூல் தொங்குது பாருங்க, சரி பண்ணுங்க.
தம்பி எப்போ வந்த?
நான் எப்பயும் வந்துட்டோமா, வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
லேட்டா வந்துட்டு டெக்கரேஷன் பண்ற மாதிரி நடிக்கிற.
சாரிம்மா, கொஞ்சம் வேலை இருக்குது பாருங்க, ட்ரெஸ்ஸு கூட இன்னும் மாத்தல.
வேலை இருக்க வேண்டியது, அதை விட குடும்பம் முக்கியம்ப்பா.
சரிங்க, என் பொண்டாட்டியும் பையனா
உள்ள இருக்காங்க.
கூப்பிடுங்கம்மா.
சாருக்கு வீட்டுக்கு வரதுக்கு இப்போதான் நேரம் கிடைச்சதா?
வேலை இருக்குன்னு சொன்னலடி.
நீ தான் வேலை வேலைன்னு சொல்லி வேலைக்கு போயிடுற. இவன் அப்பா வேணும் அப்பா வேணும்னு சொல்லி சொல்லி என்ன டார்ச்சர் பண்றான். இப்போ கூட பாரு, அப்பான்னு உன்னை கூப்பிடுறான்.
என் பையன் என்ன தான் கேட்பான், வாடா. அப்பாவை கேட்டிங்களா? பர்த்டே கொண்டாடிடலாமா?
இருப்பா, இன்னும் சொந்தக்காரங்களும் வர வேண்டியது இருக்கு.
சரிடா, வெயிட் பண்ணுவோம்டா.
வாமா உட்காரு. தம்பி உள்ளதான் இருக்கா, நான் கூப்பிடுறேன்.
இல்லைம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுமா.
இல்லை, நிறைய தடவை சண்டைலாம் வந்திருக்கு. உங்களை நான் மரியாதை இல்லாமல் நிறைய வாட்டி பேசிட்டேன். என்ன உங்களை பொண்ணாக நினச்சி மன்னிச்சிடுங்கம்மா.
மா, இது குடும்பம். குடும்பம்னா 1000 பிரச்சனை வரதா செய்யும். நான் அதெல்லாம் எப்பவும் மறந்துட்டேம்மா. நீ உட்காரு, நான் தம்பியை கூப்பிடுறேன்.
சரிங்கம்மா.
வாங்க டாக்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. குழந்தைங்க
ரிஷி உள்ள தூங்கிட்டு இருக்கான்.
என்னங்க பர்த்டே அதுமா தூங்கிட்டு இருக்கான்றீங்க?
கேக் கட் பண்ணும்போது எழுப்பிடுவாங்க. அக்கா, ரிஷிக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுறோன்னா அது காரணமே அவங்க தான்.
ரொம்ப thanks doctor.
இதுல என்னங்க இருக்கு, நான் என் கடமையை தான் செஞ்சேன்.
தம்பி டைம் ஆயிடுச்சு, கேக் கட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா? டாக்டர் வாங்க. வாண்ணா. என்னண்ணா இன்னைக்கு கூட அண்ணியை கூடாம வந்திருக்க?
என்னப்பா பண்ணுறது, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
சரி வாண்ணா வாண்ணா.
வாப்பா உள்ள வா.
ஆமா
உள்ள உட்காரு ஆகாஷ்.
சரி வா ஆகாஷ். ரிஷி. ஆமாங்க, என் பையன் பேர் தான் ரிஷி. இப்போ என் பையன் ரொம்பவே நல்லா இருக்கான். சாய் நல்லபடியாக இருக்கா. என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். என்னோடய பிஸ்னஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆடம்பரமான வாழ்க்கை இல்லைனாலும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். என்ன மாதிரி சாதாரண மனுஷனுக்கு இதுவே போதுங்க.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா delivery kaadhal வந்து ஷூட் இதோட முடிஞ்சுது. 50வது எபிசோடு. இந்த 50 எபிசோடு எடுக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம். எனக்கு இன்றைக்கி 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சுன்னா அதுக்கு முதல் காரணம் யார் பார்த்தீங்கன்னா இந்த delivery kaadhal தான். ஸோ அதுக்காக என் டீம் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். கவலைப்படாதீங்க, அடுத்த இதே மாதிரி ஒரு நல்ல சீரியஸ் உங்களுக்கு தொடர்ந்து ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த சின்ன டீமை இவ்வளோ தமிழ்நாடு முழுக்க எங்கள் ஏரியாவில் போனாலும் தெரிகிற அளவுக்கு ஆக்கணும். உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கடவுளுக்கும் நன்றி சொல்லிவிட்டு அடுத்த சீரீஸை நோக்கி இந்த டீம் மொத்தமே பயணிக்குது. எப்படி சப்போர்ட் இதை delivery kaadhal கொடுத்தீங்களோ அதே மாதிரி அந்த சீரீஸ்க்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் என் டீம் எல்லாத்துக்கும் சரி, எல்லா ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்கும் சரி, மக்கள் உங்களுக்கும் சரி, என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசியாக சொல்லிக்கிறேன், delivery Kadhal backup. Okay, cake cut பண்ணுங்க.